ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்ட்டி போட்டி எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம், இவர் தாங்க காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸை கட்டாயம் நாங்கள் அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியை ஒயிட் வாஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் டி டுவெண்ட்டி போட்டி வெற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்ம இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா வெற்றி குறித்து காரணம் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொடரை அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு வெற்றி வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து முதல் டி டுவெண்ட்டி போட்டி தொடங்குச்சு. இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லலாம். அந்த வெற்றி குறித்து சூரியகுமார் யாதவ் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெற்றி முதல்ல நான் கிரெடிட் யாருக்கு கொடுக்கணும்னா பவுலர்ஸ் தான் கொடுப்பேன். ஏன்னா கொல்கத்தா போன்ற அந்த மாதிரி ஈடன் கார்டன் பிச்சில் இவ்வளோ ஸ்கோர்லாம் நிற்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது பேட்டிங் ட்ராக்கு. இந்த ஸ்கோரில் நிற்க வச்சதுக்கு முதல் கிரெடிட் நான் போலிங்க்கு தான் சொல்லுவேன். வருண் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், அப்புறம் ஹர்தீப் சிங்காக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியா எல்லாருமே அவங்களோட பங்களிப்பு செமையாக கொடுத்தாங்க. பார்க்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களோட இன்டென்ட் எவ்வளோ ஸ்கோர் இருந்தாலும் எடுத்தோடனே அடிக்கணும், அதுதான் எங்களோட இன்டென்ட். அதனால தான் நாங்கள் இந்த ஸ்கோரை ஈஸியாக எட்டணும். எங்கள் அணி வீரர்கள் உண்மையாக நல்லா இருக்காங்க. முக்கிய காரணம் வருண் சக்கரவர்த்தி நான் சொல்லி ஆகணும். மிடில் அவர் ஆப்ரேட் பண்ணதுனால தான் இந்த ஸ்கோருக்கு நிற்க வச்சாங்க. அபிஷேக் அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் நான் சொல்லி ஆகணும், அற்புதமாக அடித்தாங்க. இந்த அணி இருக்கிற வரைக்கும் எங்கள் அணியை எந்த அணியும் ஜெயிக்க முடியாது. கண்டிப்பாக இந்த சீரீஸை அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு இங்கிலாந்தை ஒயிட் வாஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு ஒரு கேப்டனாக. எஸ், அவர் சொல்கிறது செமங்க. ஏன்னா டீம் பக்காவாக இருக்குது. ஜோஸ் பட்லர் ஓரளவுக்கு இங்கிலாந்தில் சொல்கிற அளவுக்கு பேட்டிங் ஆடினாருங்க. ஆனால் மற்றபடி வேறு யாருமே விளையாடல. இந்திய அணி பந்து வீச்சு கேட்டிங்கன்னா எப்பா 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 எல்லாமே சூப்பராக போட்டாங்க. ரவி பிஷ்னாய் கூட விக்கெட் எடுக்கலாம், எக்கானமிக்காக போட்டார். வருண் சக்கரவர்த்தி மூணு விக்கெட்டு, அக்சர் பட்டேல் ரெண்டு விக்கெட்டு, ஹர்திக் பாண்டியா ரெண்டு விக்கெட்டு, ஹர்தீப் சிங் ரெண்டு விக்கெட்டுன்னு சொல்லி எல்லாருமே போலிங் செம எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த வெற்றிக்கு காரணம். அதனால் இந்திய அணி கட்டாயம் இந்த வெற்றி பெற்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வெற்றிங்க. ஏன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்னை வெறும் ப பது பன்னெண்டு புள்ளி அஞ்சு பாலே அடிச்சு முடிச்சிட்டாங்க. என்ன அடிங்க அந்த அபிஷேக் சர்மா அடிச்சு அடி ஒன்று ஒன்று இடி மாரி இருக்குது. ஏன்னா சூரியகுமார் யாதவ் இப்போ தான் அவுட் ஆகிட்டு போகிறாரு, அடுத்த பாலே ஏறி அடிக்கிறாருங்க ஃபோர். அதனால் அவருக்கு வந்து பயம்லாம் இல்லைங்க. இளம் வீரருக்கு பயம்லாம் நீ யாரானா இரு, அது ஜோஃப்ரா ஆச்சர் ஓவரை யாரானா இரு ஓவர் அடிப்புன்னு சொல்லிட்டு சரியான அடி அடிச்சாருங்க நம்ம அபிஷேக் சர்மா. ஒவ்வொரு அடியும் இடிமாரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். எண்பத்தி எழுபத்தி ஒம்பது ரன் அடிச்சாருங்க ஒரு ஆளாக. செமையாக உண்மையாக செம சூப்பருங்க அவர் பேட்டிங்கு. அதனால் கண்டிப்பாக நிறைய பேர் அபிஷேக் சர்மாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்திருக்காங்க. நீயும் மறக்காமல் கமலில் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்திய அணி உண்மையாக ஒரு தரமான அணியாக இருக்குங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா டி டுவெண்ட்டியில் ஒரு வலுவான அணி, நாங்கள் தான்ப்பா டி டுவெண்ட்டி சாம்பியன் இந்த வருஷம், அதனால் நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு சொல்லிட்டு செமையாக வழி நடத்திட்டு வந்துட்டு இருக்கார் சூரியகுமார் யாதவ். அதனால் இந்திய அணியோட ஃபியூச்சர் டி டுவெண்ட்டி டீம் ரொம்ப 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 நல்லா சேஃப் ஹேண்டில் இருக்குன்னே சொல்லலாம். ஓகே விடுங்க, இந்திய அணி ஜெயிச்சிச்சு. செகண்ட் டி டுவெண்ட்டிக்கு வர சாட்டர்டே ஆட போகிறாங்க, அதுக்கு நோக்கி போகலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த வெற்றிக்கு யாரு காரணம்? சூரியகுமார் யாதவ் பேசுனது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.